மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். நாம் இதுக்கு முன்னாடி அர்த்த மச்சந்திராசனா செஞ்சு காட்டணும். அதாவது ஒரு கால் வஜ்ராசனா இருக்கும், ஒரு கால் இப்படி இருக்கும். இது நம்ம ட்விஸ்ட் பண்ணுற பயிற்சி. இதில் பாருங்கள், ஒரு கால் வஜ்ராசனா இருக்குது, ஒரு கால் இப்படி இருக்குது. இப்போ அதிலே இரண்டாவது வேரியேஷன் அர்த்த மச்சந்திராசனா ஃபஸ்ட்டு வேரியேஷன் செஞ்சு காட்டினேன். அதில் என்னென்ன நன்மைகளோ அதே நன்மைகள் தான் இதுலேயும் இருக்கும். உங்களுக்கு எது வருதோ அதை செய்யுங்க. பாருங்கள், முதல்ல இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வஜ்ராசனா போட்டிருந்தோம். இப்போ இந்த காலை இப்படி வச்சுக்கிறோம். இப்போ அதே மாதிரி இப்படி செய்ய போகிறோம். அடுத்த பக்கம் செய்யும்போது இந்த கால் இப்படி இப்படி செய்ய போகிறோம். ஏன்னா உங்களுக்கு தெரியன்றதுக்காக நான் திரும்பி செய்ய போகிறேன், அதுக்காக தான் செஞ்சு காட்டுறேன். இப்படி செய்கிறோம். காலை மாற்றி மாற்றி இப்படி இப்படி பாருங்கள். உட்காந்துக்கணும். செய்யும்போது செஞ்சுட்டு நல்லா ட்விஸ்ட்டு பண்ணணும். பாருங்கள், உங்களுக்கு கையை இன்டர்லாக் பண்ண முடியல அப்படின்னாக்கா இப்படி அழுத்தி இந்த கையை வச்சுக்கின்னு இதை அழுத்துங்க, அழுத்தி ட்விஸ்ட் பண்ணுங்க. பழக பழக செய்ய செய்ய உங்களுக்கு வந்துடும். இப்போ நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ அதே மாதிரி காலை மாற்றி போடுறேன் பாருங்கள். மாற்றி போட்டுட்டேன். நேராக வந்துட்டு ட்விஸ்டிங். அதாவது இடுப்புக்கு, முதுகெலும்புக்கு, அடிவயிறுக்கு, கிட்னிக்கு அனைத்துக்குமான பயிற்சி, ஷோல்டருக்கு அனைத்துக்குமான ஆரோக்கியமான நன்மை தரும் பயிற்சி. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி எல்லா வீடியோவுக்கும் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.